200 கோடி ஊழல் வரி ஏய்ப்புல. இந்த 200 கோடி ஊழலை 2-1.5 வருஷத்துக்கு முன்னாடியே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்க மாமன்ற குழு சார்பா நான் தான் மாநகராட்சி கூட்டத்துல எங்க edapadiyar பொதுச் செயலாளரும் எங்களோட மாவட்ட செயலர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்லூரார் அவர்களோட வழிகாட்டுதலின் பேர்ல, ஆலோசனையின் பேர்ல நாங்க தொடர்ந்து 1.5 வருஷமா இத சொல்லிக்கிட்டே வந்தோம். அதன் அடிப்படையில முதலமைச்சர் அதுல ஏதோ குற்றம் இருக்குன்னு சொல்லி 5 மண்டல தலைவரும் 2 நிலைக்குழு தலைவரும் ரிசைன் பண்ணாங்க. ஆனா மேயர் மட்டும் ரிசைன் பண்ணாம இருந்தாங்க. இதுக்கு இடையில இந்த விசாரணையில மேயரோட கணவரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நாங்க இங்க இதே மாமன்றத்துல மேயரையும் அரெஸ்ட் பண்ணணும், மேயரையும் ரிசைன் பண்ணணும்னு சொன்னோம். எங்க பொதுச்செயலர் edapadiyar வந்து மதுரைக்கு இந்த தேர்தல் சுற்றுப்பயணம் வரும்போது கூட அவர் இந்த மேயரை வந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி தான் அவரும் கோரிக்கை வச்சாரு. அதன் அடிப்படையில இன்னைக்கு மேயர் அம்மாவை ரிசைக்னேஷனை வந்து இன்னைக்கு எங்களோட பெரிய முயற்சியில பல கட்ட போராட்டம், பல கட்ட ஆர்ப்பாட்டத்தின் நடுவுல இன்னைக்கு எங்களுக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றி. பொதுவா பொதுமக்கள், மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட பொதுமக்களுக்கு நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. அந்த பொதுமக்களுக்கும் நாங்க இதை முன்னின்று எடுத்து நடத்தின அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இது ஒரு பெரிய வெற்றியாக நாங்க கருதுறோம். அதனால இதை வந்து இன்னைக்கு இந்த தீர்மானத்தை நாங்க ஆதரவு பண்றோம். ஆதரவு வச்சு நாங்க இன்னைக்கு வந்திருக்கிறோம், ஆதரவு வச்சிருக்கோம். இந்த மாதிரி இந்த மேயர் அம்மாவை ரிசைன் பண்ணதுக்கு, அந்த மேயர் அம்மா ராஜினாமாவை தீர்மானமா ஏற்றப்பட்டதுக்கு நாங்க ஆதரவு கொடுத்து வெளியே வந்திருக்கிறோம்.
புது மேயர் போட சொல்லுவாங்க.
அதே மாதிரி புதிய மேயரை இன்னைக்கு வரைக்கும் செலக்ட் பண்ணாம இருக்கிறது அரசோட கையாளாதத்தனம் தான் சொல்லணும். இங்க இருக்கக்கூடிய 2 அமைச்சர்களோட ஈகோ பிரச்சனையில இது வரைக்கும் மேயரை வந்து ஒரு செலக்ட் பண்ணாம இருக்கு. இன்னைக்கே கூட மேயர் அம்மாவை செலெக்ஷன் நடந்திருக்கலாம், இன்னைக்கே அதை பண்ணிருக்கலாம். இந்த சிறப்பு கூட்டத்துல ஏன் பண்ணலன்னு தெரியல.
மண்டல தலைவர், மண்டல தலைவர், தலைவரும் போடல.
மண்டல தலைவர் 5 மண்டல தலைவர் 2 நிலைக்குழு தலைவர்களையும் பண்ணாம இருக்கு. இப்ப பருவமழை ஸ்டார்ட் ஆயிருச்சு. மண்டல தலைவர் இல்ல, நிலைக்குழு தலைவர் இல்ல, மேயர் இல்ல. இந்த சூழ்நிலையில எப்படி மதுரையை மீட்ட போறோம்? அதனால இதை சீக்கிரம், இதுவரைக்கும் லேட் பண்ணது tamilnadu அரசு, இனிமேலாவது சீக்கிரம் இதை பண்ணி மேயரை, புதிய மேயரை தேர்ந்தெடுக்குமாறு கேட்டுக்கணும். இதுதான் எங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஸ்டாண்டு, எடப்பாடியாரோட ஸ்டாண்டு, செல்லூராரோட ஸ்டாண்டு.
சரி, நான் இன்னைக்கு உள்ளிருப்பு போராட்டம் பண்ண போறேனே.
என்ன சார்?
ஹாலில் உள்ள உட்கார போறேன், பூட்டிட்டு போட்டோம், அவ்வளவுதான். என் வார்டு பிரச்சனை தீர மாட்டேங்குது.
இல்லை, இப்ப கமிஷனர் தான் பார்த்தோம்.
அதனால நானும் எல்லாத்தையும் சொல்லி பார்த்துட்டேன்,
கமிஷனர்கிட்ட போவோம் காலைல.
இப்ப கமிஷனர்கிட்ட போயிருவோம்.
முடியல.
இப்ப போறோமா?
கமிஷனர் போய் என்ன பண்ண, வேலை நடக்கணும்ல, நாரி போய் கிடக்கு.
இந்த பாத்தீங்களா, இப்பயே அங்க மண்டல தலைவர்கள் இல்ல.
நான் அதனால ஒண்ணும் இல்லை, நானும் ஒவ்வொரு வருஷ கணக்குல சொல்றேன், எந்த வேலையும் நடக்கல.
இப்ப இவங்க இதெல்லாம் மண்டல தலைவர் இல்ல. இப்ப பாருங்க பாருங்க எவ்வளவு பிரச்சனை இருக்க பாருங்க.
ஏன்னா ஃபுல்லா தெரு தெருவா இது சாக்கடை ஓடிக்கிட்டு இருக்கு. மக்கள் இந்த தீபாவளிக்கு எப்படி வாசல், இப்ப இதே கமிஷனர் வாசல்லையோ வேற யார் வாசல்ல இப்படி சாக்கடை மாச கணக்கா ஓடுச்சுன்னா சும்மா இருப்பாங்களா? நாளை கழிச்சு தீபாவளி கொண்டாட வேண்டிய நேரத்துல சாக்கடை ஓடிக்கிட்டே இருக்கு. நான் டெய்லி சொல்லி சொல்லி தவிச்சு போயிட்டேன். அதனால நான் இன்னைக்கு வந்து இந்த ஹாலை விட்டு நான் போறதா இல்லை. எனக்கு முடிவு தெரியற வரைக்கும் நான் ஹாலுக்குள்ளதான் உட்கார போறேன். என்ன வேணாலும் செய்யட்டும், எத்தனை நாள் ஆனாலும் நான் அதை விட்டு நகல மாட்டேன். எனக்கு என் மக்களுக்கு தீர்வு காணணும்.
இந்த மாதிரி காரணம் என்னன்னா, மேயர் இல்ல, மண்டல தலைவர் இல்ல, எதுவுமே எந்த ஒரு வேலையும்
கன்றாவியா கிடக்கு.
எந்த ஒரு தீர்மானமும் பாஸ் பண்ண முடியல.
நடக்கலன்ற இதே ஒரு ஒரு உதாரணம், 45வது வார்டு
ஆமா, எதுவுமே பண்ணல,
கவுன்சில் பண்ணி செலவழிக்க கூட முடியல அவசரத்துக்கு.
எந்த ஒரு வேலையும் பண்ண முடியாம இருக்கு
எந்த வேலையும் நடக்கல.
இந்த ஊழல்ல வந்து எதிர்கட்சிகளுக்கும் தொடர்பு இருக்கிறதாக நேரு சொல்லியிருக்கிறாரு சார். அது வந்து விளக்குற சாத்தியமா?
சார். இது வந்து எதிர்கட்சியை சொன்னா விசாரிக்கட்டும் சார். இப்பதான் விசாரணையில எல்லா விசாரணைக்கும் ஒத்துழைக்கிறாங்கல்ல, எல்லா விசாரணையும் ஒத்துழைக்கிறோம்ல.
எல்லா விசாரணையும் வந்துருச்சு இல்லைங்க.
யாரு இது இப்ப எல்லா விசாரணைக்கும் ஒத்துழைச்சிருக்கிறோம்.
நாங்க தயாரா தான் இருக்கோம்.
எல்லா விசாரணைக்கும் யாரும் இல்லைன்னு கூட இன்னைக்கு இப்ப சட்டமன்றத்துல உதயகுமார் அதுதானே சொல்லியிருக்கிறாரு அண்ணன் முன்னாள் அமைச்சர்.
உதயகுமார் தான் பேசுறேன்.
எந்த சூத்திலையும் நாங்க எதையும் எந்த விசாரணையும் சந்திக்க தயார்னு நாங்க சொல்றோம். முதல்ல இருந்து செல்லூர் ராஜன் அதுதானே சொல்றாரு. யாரை வேணாலும் எப்ப வேணாலும் குற்றம் புரிஞ்சு அவங்கள தண்டனைக்கு உட்படுங்க.
கூட்டுறதுக்கு முன்னால போய் உட்காரு பாரு.
Right sir.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.